ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் TR Balu அவர்களை ஆதரித்து சுங்குவார் சத்திரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மாவட்ட ஊராட்சிக் குழு தலைவர் படப்பை மனோகரன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் SD Karunanidhi, தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால் உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் சிறப்புரையாற்றி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஸ்ரீபெரும்புதூரில் சுங்குவார் சத்திரம் பகுதியில் பிரகடனத்தை அறிவிக்கின்றோம். 40 தொகுதிகளிலும் பாசிச பாஜக ஆட்சியை அகற்ற திமுக மற்றும் அதன் கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெறுவது உறுதி. மக்கள் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க எழுச்சியோடு பிரச்சாரத்திற்கு செல்லும் அனைத்து இடங்களிலும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் TR Balu மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி. பிரதமர் மோடி மற்றும் இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் கச்சத்தீவு குறித்து வாக்கு வங்கிக்காக உளறிக் கொண்டிருக்கின்றனர். கடந்த 10 ஆண்டுகளாக ஏன் அவர்களால் கச்சத்தீவை மீட்க முடியவில்லை? 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி மற்றும் அப்போதைய தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் முயற்சியால் ஒப்பந்தத்தில் நமது கடல் எல்லை பரப்பு பல நூறு கிலோமீட்டர் விரிவாக்கம் செய்யப்பட்டது. விலை மதிக்க முடியாத கடல் வளங்கள் இதனால் பாதுகாக்கப்பட்டன. இந்திய குடியரசுத் தலைவர் இந்திய பாதுகாப்பு ரகசியங்கள் மற்றும் இறையாண்மைக்கு எதிராக ரகசியங்களை பாதுகாக்க தவறிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பின் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, பிரதமர் மோடி தமிழகம் வரும்போதெல்லாம் 100 முறை கச்சத்தீவை பற்றி பேசுகிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வைத்து செய்தியாளர்களை சந்தித்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாக்கு வங்கிக்காக எதை வேண்டுமென்றாலும் பேசலாம் என நினைத்துக் கொள்கிறார்கள். கச்சத்தீவு விவகாரத்தில் இந்திய பரப்பளவை அதிகரித்து 6.5 லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டதே காங்கிரஸ் அரசு. இந்திய நாட்டின் ரகசியம் தெரியாமல் வாக்கு வங்கிக்காக பிரதமர் மோடி வரலாறு தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும் திமுக மற்றும் இந்திய கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. ஸ்ரீபெரும்புதூர் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரகடனம் இந்திய அரசியல் சட்டத்தை மீது நம்பிக்கை வைத்து பதவியேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கச்சத்தீவு குறித்து இந்திய அரசின் ரகசியங்களை வெளியிட்ட அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என குடியரசுத் தலைவரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
வேட்பாளராக களம் காண்கின்ற இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் எங்கள் அருமை அண்ணன் TR Balu அவர்களை ஆதரித்து இன்று சுங்குவார்சத்திரம் பகுதியில பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறவிருக்கிறார். திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற வாக்காளர் பெருங்குடி மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். துரோகத்தையும் விரோதத்தையும் வீழ்த்த வேண்டும் என்று. ஒரு பக்கம் தமிழ்நாட்டின் விரோதிகளும் தமிழ்நாட்டை காட்டிக் கொடுத்த துரோகிகளும் களத்தில் இருக்கிறார்கள். இந்த தேசத்தை, இந்திய திருநாட்டை காப்பதற்கான, பாதுகாப்பதற்கான வேட்பாளர் திருப்பெரும்புதூர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் அருமை அண்ணன் TR Balu அவர்கள்.